ஒரு முறை Kamarajar ஐயா தீபாவளி பண்டிகை அன்னைக்கு ஒரு கிராமம் வழியாக நடந்து போயிட்டுருக்கிறாங்க. அப்போ அங்கே உள்ள குழந்தைங்க சந்தோஷமாக புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பலகாரம் சாப்பிட்டு சந்தோஷமாக சுற்றி வந்தாங்க. அதை பார்த்த Kamarajar ஐயாவுக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் தூரத்தில் கொஞ்சம் பசங்க, கொஞ்சம் வசதியான பசங்க வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க. உடனே Kamarajar ஐயா அந்த பசங்களை, இங்கே வாங்க அண்ணே அப்படின்னு கூப்பிட்டு, நீங்கள் வெடி வெடிக்கிறது ரொம்ப சந்தோஷம்னே, பண்டிகைன்னா இப்படி தான் எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக விளையாடணும்னே, ஆனால் நம்மளோட சந்தோஷம் அடுத்தவங்களை கஷ்டப்படக்கூடாதுன்னே, நீங்கள் வெடி வெடிச்சிங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற இந்த பறவைகளெல்லாம் பயப்படும்னே, அந்த சில பறவைகள் இங்கே வர்றது திரும்பி வராதுன்னே, சில பறவைகள் வெளிநாட்டில் இருந்து நம்ம கிராமங்களில் உள்ள குளத்துல வந்து உட்காந்து அதோட முட்டை போட்டு குஞ்சு பொரித்து அழகாக இங்கேருந்து பறந்து போகும்னே, நீங்கள் இந்த மாதிரி வெடி சத்தம் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரியான பறவைகளெல்லாம் திரும்பி வராதுன்னே, உங்களோட சந்தோஷம் யாரையும் தொந்தரவு பண்ணாமல் பார்த்துக்கங்கன்னே, வெடிக்காக செலவு பண்ணுற இந்த காசு கரியாத்தான் போகும்னே, இந்த காசை ஏதாவது உபயோகமாக பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு அது ஏதாவது பயனுள்ளதாக இருக்கும்னே அப்படின்னு சொன்னாங்க. சின்ன பசங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு Kamarajar யோசிக்கலை. தன்னோட மாற்றத்தை சின்ன பசங்க கிட்டேருந்தே கொண்டு வந்தால் நல்லதுன்னு யோசிச்சாங்க Kamarajar ஐயா. இளைஞர்களை கொடுங்க, பெருசாக சாதிச்சு காட்டுறேன்னு சொன்னவர் விவேகானந்தர். அதே போல் குழந்தைகளை கொடுங்க, தமிழகத்தையே மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொன்னார் Kamarajar ஐயா. Kamarajar ஐயா என்றுமே தொட முடியாத உயரத்தில்.